இயக்குனர் குகன் சக்கரவர்த்தி இயக்கத்தில் மாதா பிதா பிலிம்ஸ் ஃபேக்டரி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வங்காள விரிகுடா குறுநீல மன்னன். இந்த படத்துல அனிலா ஷேக், குகன் சக்கரவர்த்தி மற்றும் பலர் நடித்துள்ளனர். குகன் சக்கரவர்த்தி படத்திற்கு இசையமைத்துள்ளார். வங்காள விரிகுடா குறுநீல மன்னன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு துறையில் வேலை பார்ப்போம், அந்த துறையில் இருக்கிற வேலையவே எங்களால் சரியாக பார்க்க முடியல, ஐயோ எனக்கு டென்ஷன், ஐயோ பிரச்சனை, என்னால் எதையுமே செய்ய முடியல அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கே நம்மெல்லாம் பயங்கரமாக எமோஷனல் ஆவோம், நமக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். அப்படிப்பட்ட இதே காலகட்டத்தில் 21 துறைகளையும் சிறப்பான முறையில் ரொம்ப அழகாக படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தை வந்து நல்ல முறையில் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது மீடியாக்கள். மீடியா நண்பர்கள் அனைவரையும் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன். தயவு செய்து மக்களுக்கு இதை ஒரு சரியான முறையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா இந்த படம் பெரிய வெற்றி பெறத்துக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட்டாக இருப்பீங்க. மேலும் மேலும் வங்காள விரிகுடா கடலை எப்படி நம்மளால் அளவிட முடியாதோ அதே மாதிரி நம்ம குகன் சாரோட திறமைகளையும் இதுதான் அப்படின்னு நம்மளால் அளவிட முடியாது. வங்காள விரிகுடா படம் மேலும் மேலும் வளர்றதுக்கும் பெரிய வெற்றிகளை பெறதுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவரும் அன்பான முறையில் வாழ்த்தணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.